சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஒரு ஜனாசாவுக்கு வருகின்றார். இந்த பக்கம் ஹுசைன் ரலியல்லாஹு ஜனாசாவில் கலந்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். இது போன்று மழை பெய்கின்றது, காற்று அடிக்கிறது. அந்த காற்றில் சில புழுதிகள் போய் ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹுடைய ஆடை மேல் பட்டு விட்டது, உடம்பில் பட்டு விட்டது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கின்றார். அப்படியே மண்ணு போய் கொஞ்சம் மேலே பட்டுருச்சு, புழுதிகள் மேலே போய் பட்டு விட்டது ஹுசைன் ரலியல்லாஹுடைய ஆடைகளிலே. நேராக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், எவ்வளவு பெரிய அபூ ஹுரைரா, ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து ஹதீஸ்களை இந்த உம்மத்திற்கு அர்ப்பணம் செய்த அபூ ஹுரைரா அவர்கள் அறிவித்த ஹதீஸ்கள் தான் இன்று பேசப்படுகிறது. அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு நேராக போய் ஹுசைன் ரலியல்லாஹு மேல் பட்ட அந்த புழுதிகளை எல்லாம் தன் கைகளால் தடவி அதை தன்மேல் பூசிக்கொண்டார். வஹுவ யன்ஃபுலு துராப அன் பதனிஹி பிஸௌபிஹி, தன் கையால் அவர்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த புழுதிகள் எல்லாம் எடுத்து தன்மேல் பூசிக்கொண்டார்கள். பெருமானாரோடு கலந்து கொண்டவர்கள், பெருமானாரோடு தொழுதவர்கள் அபூ ஹுரைரா. மக்கள் எல்லாம் பார்க்கின்றார்கள், அபூ ஹுரைரா இப்படி செய்கின்றார்களே. ஹுசைன் ரலியல்லாஹுவை பார்த்து அபூ ஹுரைரா ஒரு வார்த்தை சொன்னார்கள், லவ் யாலமின் நாசு மா அஅலமு மின்க. சையதுனா ஹுசைன் அவர்களே, சஹாபாக்களாகிய நாங்கள் உங்கள் அந்தஸ்தை அறிந்த அளவுக்கு இந்த மக்கள் மட்டும் அறிந்து விட்டால் லஹமலூக அலா அவாத்திஹிம், உங்கள் கால்கள் இந்த பூமியில் படாது, மக்கள் எல்லாம் அவருடைய தோள் புஜங்களிலே உங்களை தூக்கி செல்வார்கள் என்று சொன்னார். மக்கள் உங்கள் தோள் புஜங்கள், அவருடைய தோள் புஜங்களில் உங்களை தூக்கி செல்வார்கள். இன்று சாதாரண சாதாரண ஒன்றுமில்லை காசு பணங்கள் அதிகமாக வைத்து விட்டான், அவன் கால் பூமியில் படாமல் ரெட் கார்பரேட் என்று சொல்லுகின்ற என்னங்க அவருக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கப்படுகிறது, எத்தனையோ பேருக்கு பல்லாக்குகள் கொண்டு வரப்படுகிறது, அதிலே அவர் அமர்ந்து தூக்கி சிம்மாசனத்திலே தூக்கி செல்லப்படுகின்றார்கள். தகுதி இல்லாதவர்கள். அபூ ஹுரைரா அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகில் தூக்கி செல்லப்படுவதற்கு பல்லாக்கிலே வைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட வேண்டியவர்கள் பெருமானாருடைய குடும்பத்தினர்கள் என்று சொன்னார். இது சஹாபாக்களுடைய ஈமான். சஹாபாக்கள் அப்படித்தான் அஹ்ல பைத்தை பார்த்தார்கள். அவருடைய கால்கள் இந்த பூமியில் படுவதற்கு தகுதி இல்லை, நம்முடைய நெஞ்சங்களிலே, நம்முடைய தோள்களிலே, நம்முடைய உடல்களிலே சுமந்து செல்லப்பட வேண்டும். சஹாபியுடைய அகீதாங்க இது, யாரோ ஒருத்தருடைய அகீதா கிடையாது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அகீதா.